கண்ணா ஒன்னு சொல்ற கேட்டுக்கோ, வாழ்க்கையில எதுவும் ஈஸி இல்லை, முயற்சி பண்ணினா எதுவும் கஷ்டம் இல்லை, இஷ்டப்பட்டது வேணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எவ்வளோ உயரத்துல வாழ்ந்தாலும் நம்ம தூங்குற உயரம் தான் நம்ம உயரம்னு போற போக்குல செம்ம பஞ்சு டயலாக்க அள்ளி வீசியிருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பெஸ்ட் கம்பேக் ஃபிலிம் இதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு அப்புறம் ரஜினி சாரை பார்க்குற தரிசனம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறாரு. தன்னோட 64வது பர்த்டே கிஃப்டா லிங்கா அமைஞ்சிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில பரவசத்தை உண்டாக்குது. சரி, படத்தோட ஒன்லைனை சொல்லுமான்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. தாத்தா ரஜினி கட்டின டேமை பேரன் ரஜினி காப்பாத்தினா அதுவே லிங்கா. ks ravikumar பெரிய பட்ஜெட்ல பண்ண படம் தான் இது. அதுவும் 6 மாசத்துல. ஆனா படத்தை இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிருக்கலாம்னு தோணுது. படம் அவ்வளோ லென்த்துங்க. ரஜினி படத்துல இவ்வளோ பெரிய பிளாஷ்பேக் இருந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. அந்த ராஜலிங்கேஸ்வரன் பார்ட் என்னதான் எனர்ஜெட்டிக்கா இருந்தாலும் எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு சொல்ற மாதிரி அவ்வளோ லென்த்தா இருக்கு. ஆர்ட் டிரெக்ஷன் சூப்பர்னு சொல்றதெல்லாம் ரைட்டு தான். ஆனா 2 மணி நேரமா ஒரே டேமை கட்டுறதை பார்த்தா போர் அடிக்காது. ஒரே மாதிரியான அவுட்டோர் லொக்கேஷன் சலிப்பை உண்டு பண்ணுது. ks ravikumar sir 6 மாசமா ஒரே லொக்கேஷன்ல படத்தை முடிச்சிருக்காருன்னு தெரியுது. பீரியட் ஃபிலிம்ன்றதுனால இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கலாம். ரஜினிக்கு இந்த படத்துல டஃப் ஃபைட் கொடுக்கிற மாதிரி வில்லன்கள் இல்லாதது பெரிய மைனஸ். அந்த ஜெகபதி பாபு, பிரிட்டிஷ் அதிகாரி இவங்கெல்லாம் படத்துல சும்மா சும்மா வந்துட்டு போறாங்க. பாட்ஷா படத்துல ஆண்டனி இருந்த மாதிரி இந்த படத்துல ஏதாவது ஒரு கேரக்டர் இருந்தா சும்மா அதிர்ந்திருக்கும். ks ravikumar sir ரஜினியை தவிர மத்தவங்க எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. ரஜினி தனக்கு முடிஞ்ச அளவுக்கு வயசே தெரியாத அளவுக்கு டான்ஸ் மூவ்மெண்ட் பண்ணிருக்கிறாரு. ஃபைட் சீக்வன்ஸ் பாதி இது கிராபிக்ஸ் தானாலும் நல்லா பண்ணிருக்கிறாரு. நம்ம ரஹ்மான் சாருக்கு என்னதான் ஆச்சு? மோனாக சொல்லினா பாட்டுல கலக்குனவரு மற்ற பாடல்களையும் ரீ ரெக்கார்டிங்லையும் ஒண்ணுமே பண்ணலப்பா. ரஹ்மான் ரசிகர்களே பாப்கார்ன் சாப்பிட போயிடுறாங்க. அனுஷ்கா சோனாக்ஷி 2 பேருமே பூசின மாதிரி இருக்காங்க. அனுஷ்காவையாவது சிட்டி பொண்ணா பாக்குறதுனால மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா சோனாக்ஷி கிராமத்து பொண்ணா வர்றது பழைய சோத்துல பன்னீர் பட்டர் மசாலா ஊத்துன மாதிரி ஒட்டவே இல்லை. சந்தானம் கூட ஜோக்கா இருந்தா சரி, வீக்கா இருந்தா விட்டுருன்னு படம் பூரா சிம்பிளா ஒன்லைன் காமெடி பண்ணிருக்கிறார். ஆனா கருணாகரன்லாம் பாவங்க, சும்மா தேமேன்னு வந்து நிக்கிறாரு. ஏன் நிக்கிறேன்னு அந்த பிரிட்டிஷ் அதிகாரி கேட்கும்போது, எங்க முன்னோர்கள்லாம் உங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல, அதனாலதான் இப்போ நான் இங்க நிக்கிறேன்னு கம்பீரமா ரஜினி சார் பேசுறதெல்லாம் அவருக்கே கிடைச்ச வரம். ஆனா ரஜினி சார் ஒரே ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி கேரக்டர் பண்ணா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.